அஞ்சு மணிக்கு தானே குழுன்னு சொல்லியிருந்தோம். ஒரு ஆள் வேலையும் காணையில. தலைவர் ஒத்தைக்கு தான் வந்து இருக்கணும். பொருளாளரையும் காணையில, செயலாளரையும் காணையில. என்ன இவ ஒத்தைக்கு தான் இருக்கா? வேற எல்லாரும் எங்க? கீதா அன்னைக்கு குழு உண்டா? ஒரு ஆள் வேலையும் காணையில, அதான் கேக்கேன். குழுவெல்லாம் உண்டுக்க, வந்து இருங்க. இப்பதான் நானே வந்தேன். வந்து இருக்கிறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை. நான் ரூபாய் இருந்துட்டு போறேன், என் பேரை எழுதிக்க. ஏக்க இன்னைக்கு முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கு. அப்படி ரூபாய் இருந்துட்டு உடனே போக முடியாது. ஒரு அரை மணி நேரம் ஆகும், இதுல இருங்க. ஏம்மா வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கமா, இங்க வந்து அரை மணி நேரம் என்னால இருக்க முடியுமா? ஒரு ஆள்களும் கரெக்டான நேரத்துக்கு வரது கிடையாது. இனி எல்லாரும் வரது வர நீ இப்படி வாய் பிளந்து பார்த்துட்டே இருப்பா. எப்ப எல்லாரும் வந்து சேரதுக்கு? எக்க நாங்கெல்லாம் வீட்டுல வேலை வெட்டி இல்லாம எங்க வந்து உட்கார்ந்திருக்கோம். வந்து இருக்கீங்களா? வந்து இருங்க. குழுவுல சேர்ந்தா நாங்க சொல்லியதெல்லாம் கேட்கணும்.
இவ ஏன் இப்பமே கிடந்து அலறிட்டுடக்கா? கீதா ஏன்?
பாருங்க சரஸ்வதி அக்கா, நாங்கெல்லாம் வீட்டுல வேலை இல்லாம இருக்க மாதிரி, இவிய மட்டும் தான் வேலை இருக்க மாதிரி கதை முடியாம.
லதா,
ஏக்க அரை மணி நேரம் இருக்க சொல்லியாக்கா, நம்மளுக்கு அப்படி இருக்கிறதுக்கு நேரமா இருக்கு.
அரை மணி நேரமா?
ஆமா, அதுக்கு தான் நான் இப்ப பேசிட்டு இருக்கேன்.
அரை மணி நேரம் எதுக்குமா?
ஏன் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்படாம. ஒவ்வொரு ஆளுக்கா சொல்லிட்டு இருக்க முடியாது, எல்லாரும் வந்துட்டு.
சரி லதா, வந்து இரு. இவகிட்ட எல்லாம் பேச முடியாது பத்துக்க.
கோபமா வருதுக்கு என்னையில இவ குழுவுல வந்து சேரவே கூடாது. எம்மா சேர்ந்துட்டு நம்மபடியே பாடு. இந்த பாத்திமாக்கா எங்க போனவ? போன் அடிச்சுதான் பாப்போம். கீதா வந்துட்டீலக்க? உங்களுக்கு தான் போன் அடிக்கணும்னு அடிச்சிட்டு இருக்கேன் பாத்துட்டுங்க. அப்படியே கீதா கொஞ்சம் பிந்திட்டு பாத்துக்க. என் மகன் இப்பதான் காலேஜ்ல இருந்து வந்தானே, அவனுக்கு காப்பி போட்டு கொடுத்துட்டு வந்து பாத்துக்க. நான் தான் என் பிள்ளைய அந்த ஆளை விட்டுட்டு வாரேன். எல்லாரும் அவிய விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு தான் வாரியே. ஆமா, தலைவின்னு பொறுப்பு எடுத்துட்டு அப்படிதான் இருக்க முடியும். ஹம். இந்த லதாவியை ஏன் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கா? ஒரு மலத்துக்கு வந்து ஒன்னு ரூபாய் தந்துட்டு போறேன்னாப்ல. கொஞ்ச நேரம் இருங்க, எல்லாரும் வந்துட்டுனே. அதுக்கு தான் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. அப்படியா? ஒரு நாள் குழுவுல பார்க்க முடியாது, இன்னைக்கு மொத ஆளால வந்து இருக்கு. அதான் ரூபாய் தந்துட்டு போலான்னு பாத்துருக்குமா இருக்கும். என்ன நம்ம கூட்டம் ஒன்னத்தையும் காணையில. பாக்கியலட்சுமி அக்கா வராவட்டி. கீதா, தங்கக்கா, வசந்தா எல்லாரும் வந்தாப்ல? வந்தா எல்லாரும் இங்க தானே இருப்பாவே, எங்க போவ? எங்க இல்லல மாதிரி கேக்குறீ எங்க கிட்ட? கேட்க தானே செஞ்சேன், அதுக்கே ஒரு மாதிரி பேசியா? நான் ஒண்ணும் ஒரு மாதிரி பேசலக்க, இங்க இல்லல அப்படின்னு தானே சொன்னேன். என்ன பொம்பளையோ, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது. மினி வந்துட்டா.
என்ன மஞ்சமுடி?
ஏன்
ஆமா, எல்லாரும் சேர்ந்து சீலை எடுக்கணும் நீ தானே முடிவு பண்ணிருப்பா. நீ பேச மாட்டியோ? பாத்திமா கிட்ட சொல்லி பேசியா? நீ தானே தலைவி.
நான் பேசினா எனக்கு கூட ஏதாவது பேசிட்டு இருப்பா. பாத்திமாக்கான சரிம்பால, அதனாலதான் வீட்டு சொன்னேன்.
ஆமா, எனக்கு அறவெட்டுல யானை கொடைக்கு பேசிட்டு இருக்கேன்.
என்ன சீலை மினி, எதுக்கு?
எக்க மகளிர் தினத்துக்கு எல்லாரும் சேர்ந்து போறதுக்கு.
சேலை எடுக்க எல்லாட்டையும் ரூபா வாங்கிட்டியா?
நேரு, நீ என்கிட்ட பேசாதாமா. இன்னைக்கு குழு உண்டுன்னு தெரியும்ல, ஒவ்வொரு வீடு வீடா அழைச்சிட்டு இருக்கானே. நீ என்ன விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கிறியா? எனக்கு வீட்டுல வேலை இல்லைன்னு எங்க மாமியிட்ட யாச்சும் வாங்கிட்டு நான் ஒவ்வொரு வீடு வீடா அலைஞ்சிருக்கேன். மாதிரி அங்க பார்த்தா மகேஷ் தான் சொன்னான், இப்படி இன்னைக்கு குழு உண்டுல, குழுவிலே வச்சு எல்லாத்தையும் ரூபா வாங்கலாம்லான்னு.
ஆமா, உன்னையும் விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காவ. குழு வரும்போது எல்லாரும் ரூபாய் எடுத்துட்டு வருவாவ. அவையே வீட்லன்னா உடனே ரூபா தந்துருவாவ. மாறி இப்ப குழு முடிச்ச உடனே கிளம்பி போலாமேன்னு தான் பார்த்தேன்.
யா தலைவின்னு இருக்கல்ல, ஆளுக்கு ஒரு போன் பண்ணி முந்நூறு ரூபா கொண்டு வாங்கன்னு கூட சொல்ல தெரியாது உனக்கு. நீ சொன்னா நான் வாங்கி வைக்க போறேன். பொருளாளர்னா எல்லா வேலையுமா நான் போட்டு இழுத்து செய்யணும். மாதிரி நீ என்னத்துக்கு இருக்கா?
எதுக்கு முன்னூறு ரூபா? என்ன சீலை எடுக்க போறியா? எக்க கொஞ்சம் அமைதியா இருங்க, எல்லாரும் வந்துட்டு சொல்லியே. ஆமா, எல்லாரும் வரணும். நான் மட்டும் ஏதாவது கேட்டா ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கா? சொல்ல மாட்டேங்கிறீ என்கிட்ட? சொல்ல மாட்டியோ? எக்க மகளிர் தினத்துக்கு சீலை எடுக்கிறதுக்கு வேற ஒண்ணுக்கு இல்ல. எனக்கெல்லாம் ஒரு சீலை வேண்டாம், வீட்ல அவ்வளவு சீலை கிடக்கு. எக்க எங்களுக்கெல்லாம் சீலை இல்லாம இருக்கணுங்க. அதானே, இருந்தாலும் நம்ம குழுவெல்லாம் சேர்ந்து வாங்கணும்னு சொல்லிட்டு தானே எடுக்கும். பரவாயில்லையே, இன்னைக்கு நெட்ட மாடம் பாக்கியக்காய முதல்ல வந்துட்டாவல. எடி
வாங்க.
ஏன் இப்படி சிரிக்க?
மத்தியானம் தானே நாலு அடி போட்டு வந்தேன், வலி எப்படி இருக்கு?
ம் அதெல்லாம் வந்துட்டு அடிக்கடி அடி வாங்கி அடி வாங்கி சூடு சோரணை எல்லாம் கெட்டு போய் தான் இருக்கேன். கொஞ்சம் தள்ளி இருட்டி அதுல இருக்கட்டு.
இங்க எங்கன்னு தள்ளி போவ, அதுல இருங்க.
எப்பா ஓரளவுக்கு எல்லாரும் வந்துட்டாவ. வசந்தாக்க தங்கக்கா வீட்டுல இருக்காவளா? குழுவுக்கு வந்த மாதிரி இல்ல. அவைய இன்னும் வீட்டுக்கு வரல பத்துக்கு ஹோட்டல்ல இருந்து. நான் தான் போன் அடிச்சு பார்த்தேன், தொடர் வேலைக்கு வெளியே இருக்காவன்னு வருது. அப்படியே அப்ப வந்துருவாவளா இருக்கும். இந்த செல்வ பொண்டாட்டியும் காணையிலேயே. சரி வருவாவ, நீ நோட்டை திறந்து பாரு எவ்வளவு எவ்வளவு யார் யார் தரணும்னு. ஆமா நம்ம கணக்கு பார்க்க தொடங்குவோம். சந்தா பாக்கி நிறைய இருக்கு. லதாக்கா ரெண்டு மாசம் நீங்க சந்தா பாக்கி தரலக்கா? அப்படியா? ரெண்டு மாசம்னா எவ்வளவு வரும்? தொள்ளாயிரம் ரூபா வரும். இப்போ ஒரு ஐநூறு ரூபா வேணா கூடுதலா இருக்கு பாத்துக்க. மீதி பிறகு தரட்டா? அந்தந்த மாசம் கரெக்டா தந்தா எனக்கு உங்க யாதுனால ஒரு பேங்க்ல எனக்கு லோன் தர மாட்டாங்க. இந்த குழுவுக்கு கேட்டா போய் சம்பளம் வீட்டுக்காரருக்கு கிடைக்கலமா? கிடைச்சாதானே கொண்டு தர முடியும். ஆமா ஒண்ணும் கிடைக்காது உங்களுக்கு. அடுத்தால வேற கீதா எனக்கு எவ்வளவு பாக்கி இருக்கு? உங்களுக்கு எல்லாம் அவ்வளவும் பாக்கி தாங்க. அவ்வளவு பாக்கியா? போய் சொல்லாதனே. லோன் வாங்கின முத மாசம் கொண்டு தந்தோம்ல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஞாபகம் இருக்கும்ல, மீதி ஒரு மாசமும் தரலன்னு ஞாபகம் இருக்கும்ல. மாதிரி எதுக்கு என்கிட்ட கேக்குறியே எத்தனை பாக்கி இருக்குன்னு? நீ கணக்கு சொன்னாதானே நான் கொண்டு வர முடியும். ஆமா வார வாரம் கணக்கு கேட்டு போறீங்களே தவிர ஒரு நாள் ரூபா வந்து சேர்ந்த பாடில்ல. நேரே இந்த வசந்தாவை பத்தி சும்மா நினைக்காத சாதாரணமா. திடீர்னு ஒரு நாள் அவ்வளவு ரூபாயும் சேர்த்து அடைப்பேன். அடைங்க, அதுக்கப்புறம் நீங்க யாருன்னு நான் பாத்துக்கிட்டேன்.
எங்க தங்க தலைவி வந்துட்டாவில்ல.
எங்க வந்தவ யாரு?
ஏ மகேஷ், ஆனாலும் உனக்கு கொழுப்பு ரொம்ப ஓவர் தாண்டி. நான் தங்கக்காய் தான் சொன்னேன், திரும்பி பார்க்கணும் நீ. எங்க தங்கக்காவை பார்த்தா தங்க தலைவி மாதிரி தெரியலையோ.
தங்க காய் சொன்னியோ? தங்கக்கா ஏன் நின்னுட்டே நிக்கிறீங்களா? இருங்க, வரக்கூடிய நேரம் எல்லாரும் வந்து அரை மணி நேரம் கழிச்சு தான் வருவீல. அங்க கடையில வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரதுக்கு நேரம் ஆயிட்டுமா? குளிர் கண்ணிக்கு அது கொஞ்சம் சீக்கிரம் வர பாருங்க. ஆ சரிம்மா. எல்லாரும் வந்தாச்சா? பரிமளா வரலையே. அவிய என்னைக்கு வருவாவ? லோன் எடுக்க அன்னைக்கு மட்டும் தான் அவியல பார்க்க முடியும். இல்லைன்னா நான் வீட்டுல தான் போய் வாங்கணும். அவியெல்லாம் பெரிய ஆளுவ, கீழே இறங்கி வர மாட்டாவ.
சரி, அப்பதான் ஓரளவு எல்லாரும் வந்துட்டாவல. என்ன விஷயம் சொல்லிட்டு சீக்கிரம் ரூபாயை வாங்கிட்டு உடுமா வீட்டுக்கு போட்டு.
சொல்லி சொல்லி போறங்க. நாளைக்கு நம்ம மகளிர் தினம் இருக்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து சீலை எடுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கோம். அதுக்கு ஆளுக்கு முந்நூறு ரூபாய் எல்லாரும் மினிட்டே கொடுத்துருங்க. அதே போல காலையில ஒன்பது மணிக்கு கூட்டம் ஆரம்பிக்கும், எல்லாரும் வந்துருங்க. பேங்க்ல இருந்து முக்கியமானவையெல்லாம் வருவாவ, மறு நம்ம தலைவர்லாம் வராவ. அதனால எல்லாரும் ஒரே மாதிரி சேலையை கட்டிட்டு வந்துருங்க. நாமளும் ரூபா கொடுத்துட்டேமா. ரூபா கொடுத்தவே இருக்கட்டுக்கா, கொடுக்காதவையில பத்தி பேசிட்டு இருக்கேன். அப்படியா? சரி சரி.
இப்ப ரூபா ஒன்னே எடுத்துட்டு வரலையே, முதல்ல போன் பண்ணி சொல்லிருக்க கூடாதா?
மினி நீ போன் பண்ணிமா சொல்லல?
நான் எதுக்கு போன் பண்ணி சொல்லணும்? நீ தானே தலைவி, நீயே போன் பண்ணி சொல்ல வேண்டியதுதானே.
அத நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. சரி கிடந்து சண்டை போட்டுட்டு இருக்காதுங்க. முந்நூறு ரூபா தானே, வீட்டுல போய் எடுத்துட்டு வந்து தந்துறோம்.
ஆமா ஆமா கொடுத்துடலாம்.
கீதா, என்கிட்ட மொத்தமே ஐநூறு ரூபா தான் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. நான் முந்நூறு ரூபாயை சீலை கொடுத்துட்டு இருநூறு ரூபாய் இதுக்கு தரேன், மீதி பரவு தரேன்னு உனக்கு. என்ன நீ தாங்குங்க. கீதா. ஆ என்னக்கா? எனக்கு ஒரு இருபதாயிரம் போல லோன் வேணுமா, இப்ப கிடைக்குமா? ஆ எடுத்துடலாங்க. நீங்க கரெக்டா கட்டிட்டு வரீங்களா உங்களுக்கு கிடைக்கும். ஏன் கேட்கம்னா சந்தியாளுக்கு பரிச்சை எழுதுறதுக்கு ரூபா கட்டினா தான் பரிச்சை எழுத விடுவேன்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் தேவைப்படுவதுக்கு. ஆ எடுத்துடலாங்க. நான் பேங்க்ல பேசிட்டு உங்களுக்கு சொல்லேன்னு. ஆ சரிம்மா. பாத்தியா அவியலுக்கு நம்மகிட்ட உடனே லோன் சரிங்கிறது பாரு.
ஆமாக்கு, இப்ப நீங்களே கேட்டு பாருங்களா லேசா.
பாத்துட்டு கீதா, எனக்கு ஒரு இருபதாயிரம் தேவைப்படுது. என்ன நீங்க விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கிறீங்களக்க? ஒரு நாள் சந்தா பைசா கொடுத்தது கிடையாது, ரூபா கொண்டு வரது கிடையாது லோனுக்கு. சும்மா இவளுக்கு ரூபா வேணுமா? இருபதாயிரம் என்ன நினைச்சொன்ன தந்துருவானே எடுத்து.
என் நெட்ட மாட என்ன கேவலப்படுத்துறதுக்கு இப்படி கேட்க சொன்ன?
நான் கேட்க சொன்னாலும் உங்க அறிவு எங்க போச்சு? உங்களுக்கே தெரியண்டாமா உங்களுக்கு எல்லாம் கிடைக்காதுன்னு.
ச்சே, இவள என்ன பொம்பளையோ. சரி, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சுல. எல்லாரும் முந்நூறு ரூபாய பொருளாளர் கையில கொண்டு கொடுத்துருங்க. மாறி எல்லாரும் இப்ப லோனுக்கு ஆயிரத்தி நூறு, சந்தாக்கு நானூத்தி ஐம்பது கொண்டாங்க. என்ன அப்படி கரெக்டா இருக்கான்னு எண்ணி பாத்துக்க. என்ன இன்னைக்கு மொத ஆளால தருவு?
வசந்தாக்கா முன்னூறு ரூபாக்கா.
என்ன முந்நூறு ரூபாய்? என்ன முந்நூறு ரூபா? நானூறு ரூபாயா இருக்கு. நீ தான் எனக்கு நூறு ரூபாய் தரணும், பிறகு தந்துரு. மதியார் வாசல் மிதியாதேன்னு சும்மாயே சொல்லியிருக்கு. இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேனே. எல்லாருமே சேர்ந்து என்ன கேவலப்படுத்தியாவ. அடுத்தால கொண்டாங்க. என்ன
ஏக்கா சீலைக்கு ரூபா வச்சிருக்கீங்களா?
ஆ தாரேன். நான் இதுல முந்நூறு ரூபா இருக்குன்னு.
ஆ ஆட்டுக்கு. என்னல இவனை தேடி நம்ம இங்க வந்தா இவன் வீட்டுல இருக்க மாட்டான்.
ஒரு போன் அடிச்சு பாரு.
அதான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவான்னு சொன்னால அவன் இருப்போம்.
வந்தானப்பா?
இல்ல ஆண்டி இன்னும் வரல.
இப்ப வந்துருவானே, இருந்துக்கிடுங்க.
ஆ சரி.
ஏட்டி, ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு வர மத்தியா?
நான் எப்போ வரக்கூடிய நேரத்துல தான் வந்திருக்கேன் டி. நீ தான் அன்னைக்கு சீக்கிரமா வந்திருக்கா.
ஆமா ஆமா, சீக்கிரம் விட்டுட்டா அவத்துக்கு காலேஜ், அதனால சீக்கிரம் பஸ் வந்துட்டு.
ம்
அதுவும் நம்ம எப்ப வரக்கூடிய தெருவுல ரோடு படி பத்தியா?
ஆமா, அதை எப்படி சுத்தி வர வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா நம்மளுக்கு அதுதான் ஈஸி, வீட்டுக்கு போறதுக்கு பக்கம்ல.
ம்
சரி வா, அப்படி நடந்துட்டே பேசுவோம்.
ஆ
லே எங்க பாரு, திரும்பி பாருல,
எங்க சந்தியா?
ஒரே ஜாலிதான் போ.
முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேவதா, இப்பொழுது என்னோடு வந்தாலென, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றாலென.
சோ
இல்ல மாப்பிள, பிஜிஎம் போட்டதெல்லாம் போதும், திரும்பு.
போல கிண்டல் பண்ணாத. நானும் அவளை பார்க்க கூடாதுன்னு நினைக்கேன். அவளா என் கண்ணில் படை மாதிரி போறா பாரு. இந்த வழி என்னைக்கே வந்தா?
அதான் அந்த தெருவுல ஏதோ ஒரு வார்டு மாதிரி போடியவல்ல, அதனால இங்க ஓடி வந்திருப்பாவளா இருக்கும்.
ஓ அப்படியா? நல்ல நேரத்துக்கு மாப்பிள்ளைய பார்க்க வந்தோம்லே. இல்லடா இன்னைக்கு பாத்துருக்க முடியாது.
நீ கொடுத்து வச்சுவோ மாப்பிள.
ம் பாரா, நான் பார்க்கணும்னு நினைக்கே இல்ல. அவளா என் கண்ணு முன்னாடி இப்படி போறா. நல்ல நேரத்துக்கு அவ என்ன பார்க்கல, பார்த்தா முறைச்சிருப்பா.
ம் நானும் நீ கூப்பிடுவான்னு நினைச்சேன், லைட்டா சிஸ்னு சொல்லியாவது கூப்பிட்டுருக்கலாம்.
வேண்டாம்ல, அவளுக்கு தான் பிடிக்க மாட்டேக்கல. நான் அவளை ஃபாலோ பண்ணியது மறுநாள் பார்க்கறதுல அவளுக்கு தெரியாண்டா. இப்படி தெரியாம பார்க்கறதே நல்லதா இருக்கு.
இல்ல நான் ஒன்னு சொல்லேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத, அவளுக்கு தான் உன்னை பிடிக்க மாட்டேக்கல, மாறியதுக்கு அவ பரத்தலையா அலையா?
லேய் பிடிக்க மாட்டேங்கன்னா எனக்கு தெரியாதா? பிடிச்சிருக்கு. ஆனா அவங்க அம்மாக்கு அப்பாக்கெல்லாம் பயப்படியா. அதனால அவங்க அம்மா சொன்னது மாதிரி ஒரு நல்ல வேலையில ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுல போய் எங்க அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிட்டு போய் பொண்ணு கேட்பேன். அப்போ தராமையா இருப்பாவ. அப்பமா அவளுக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டானா சரி.
அப்பன் சொன்னா நீ எப்படி இல்ல தாங்கிக்கிடுவா? இப்ப நான் கூட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் தான். பிறகு அவளுக்காண்டி வேலையெல்லாம் பார்த்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேண்டாம்னு சொன்னா என்ன செய்வா?
வேண்டாம்னு சொன்னா அதை நம்ம தலையெழுத்துன்னு போயிட வேண்டியதான். வீட்டுல ஏதாவது பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாவில்ல, கல்யாணத்துக்கு பிறகு அந்த பிள்ளைய லவ் பண்ணிக்கிட வேண்டியதான்.
ம் லே ரெண்டு மாசத்துல இப்ப வெளிநாட்டுக்கா போறா? இங்க இருல, எனக்கு வேற ஃப்ரெண்ட்ஸே இல்ல உன்னைய விட்டா.
உனக்கால ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, அதான் அஜின் பாலா கிஷோர் எல்லாரும் இருக்காவல்ல, அவிய கூட சுத்து.
யார்தான் இருந்தாலும் நீ இருக்க மாதிரி இருக்குமா?
வேற என்னல மச்சான் செய்யறதுக்கு ஒரு ரெண்டே வருஷம் இன்னும் அப்படின்னு போயிரும்ல. நான் போயிட்டு வந்துடுறேன். அங்க படிச்சோன்னு வையன் நல்ல வேலை உண்டு, அப்படியே வேலையை பார்த்துடலாம். இங்க இருந்தா அவளை பார்க்கணும்னு தோணிட்டே இருக்கும். அவ அம்மா வர பின்னாடி சுத்தாதான் சொல்லியிருக்கவ. இப்பவுமே ரெண்டு நேரம் அவ அம்மா சொன்னதை கேட்காம வந்தாச்சு. இனி இப்படி பெருத்தால அலைஞ்சோம்னா மாதிரி கஷ்டமெல்லாம் இருக்கும் அவளுக்கும்.
ஆனா உன்னைய மாதிரி ஒரு பையனை நான் பார்த்ததே இல்ல. அந்த பிள்ளையே பிடிக்கலன்னு சொல்லுது, அவிய அம்மா கருவிய வராண்டாங்க அவ பெருத்தால அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கானே நீ.
என்ன இருந்தாலும் நீ கொஞ்சம் யோசித்து பாரு, பொம்பளை பிள்ளைகளை பத்தி அப்படிதான் இருக்கும். நம்ம பொண்ணுக்கு பெருத்தால வாரானே, என்னதான் ஆயிருமோ இந்த பிள்ளை போயிருமோ அப்படின்னு தானே தோணும். அதனாலதான் அவங்க அப்படி சொல்லாவா, வீட்டுல ஒரு தப்பும் கிடையாதுல. அதனால நல்லா படிச்சு ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவ முன்னாடி போய் நிக்கணும்னு நினைச்சிருக்கேன். கூடி போனா எவ்வளவு, ஒரு நாலஞ்சு வருஷம் தானே.
ம் சரி சரி பாப்போம்.
பார்த்துட்டே இரு, எனக்கும் அவளுக்கு தான் எப்படியும் கல்யாணம் நடக்கும் பாரு.
காலை என்ன எழுதி வச்சிருக்கோ தெரியாதுல, இப்பமே கனவு கண்டுட்டு இருக்காத.
இவனும் ரெண்டு பேரும் எப்போ வந்தானே? ஏல
வாமா பிள்ளை, எவ்வளவு நேரம்ல முந்தியே வந்து காத்துட்டு நிக்கும்.
நான் வந்துடுறேன் வந்துடுறேன். இந்த பையன் கொண்டு எங்க அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆட்டாட்டு வா.
லே ஃபயாஸ்.
ஆ
அர்ஜுனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடாமனே எதுவும் சொல்லிடாத. ஏன்னா ஒரே ஊர் பத்தியா, எப்படியும் வேற பயல்வெல்ட்டு எல்லாம் சொல்லிட்டோம்னா மாதிரி அவங்க அம்மாக்கு அதுக்கு போயிடும். எதுவுமே இது பெருசா கண்டானே.
ஆ சரி மாப்பிள்ள, நீ சொல்லலைன்னா நான் எதுக்கு சொல்ல போறேன்? நான் அதை பத்தி எதுவுமே சொல்லிக்கிட மாட்டேன்.
ஆ சரில.